பூஜா மூலம் குரோபதம். இப்போ பூஜைக்கு உரியது மற்ற எல்லாத்த விடவும் குருவுடைய பாதம், அது மட்டும்தான் பூஜைக்கு மூலம். ஏன் அதை குருவோட பாதத்தை பிடிச்சா மட்டுமே போதும்னு சொல்றாங்க? இப்போ நம்மளுக்கு சாதாரணமாக ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் ஆணவம், அகங்காரம் எல்லாமே இருக்கும். ராமகிருஷ்ணர் அழகான வார்த்தையில சொல்வார், சுயம் முளைத்தல் அப்படின்னு. சுயம் முளைத்தல்னா இப்போ ஒரு குழந்தை பிறந்து கொஞ்சம் வருஷம் வரைக்கும், கொஞ்சம் நாட்கள் வரைக்கும், வருஷம் கூட சொல்ல முடியாது, இப்ப இருக்க குழந்தைங்க ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்க, பிறந்து கொஞ்ச நாட்கள்ல என்ன இருக்கும்னா, இது என்னோட அம்மா, என்னோட அப்பா, இது ஏன் பொம்மை, இதை யாரும் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். தன்னுடைய சுயம், அந்த சுயம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, இது என் வீடு, என் சொத்து, என் ஜனங்க, என்னோட பணம், இந்த மாதிரி எண்ணங்கள் திரும்ப திரும்ப வர ஆரம்பிக்கும். இப்போ அந்த நம்மளுக்கே தெரியாது நம்மளுக்குள்ள ஆணவம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நான்லாம் ரொம்ப மெச்சூர்டு, ரொம்ப பக்குவமான ஆள் அப்படின்னு நினைப்போம். யாராவது ஒருத்தர் சின்னதா நம்மளை இப்படி ஒரு சுண்டி சுண்டி பார்த்தா நம்மளோட குணம், இயல்பு எல்லாமே வெளியில வர ஆரம்பிக்கும். என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டானே, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, அப்போ அத்தனை கோவம் ஆக்ரோஷம் எல்லாம் நம்மளுக்குள்ள இருக்கான்றதே வந்து நம்மளுக்கு தெரியாது. அந்த சூழல் வரும்போது அது வெளிப்படும். அப்போ ஒரு ஒரு ஆன்மாக்குள்ளேயும் தான் அப்படிங்கிற ஆணவம் நிறைய இருக்கு. ஆணவம், கண்மம், மாயைன்னு மும்மலங்கள் சொல்லுவாங்க. அது எல்லாமே நம்மளுக்குள்ள நிறைய இருக்கு. இப்போ ஆணவம் எப்படி அழியும் அப்படின்னா, குருவை பார்க்கும்போது நேரடியாக இப்படி தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா குரு முன்னாடி கை கட்டி வாய் பொத்தி அமரும் போது மட்டும்தான் நம்மளுக்குள்ள பணிவு வரும். இப்போ ஒருத்தரோட நேருக்கு நேர் கண் பார்க்கும்போது தலை நிமிர்ந்து இருந்தாதான் கண்ணை பார்த்து பேச முடியும். இப்ப நம்ம தாழ்ந்து பணிஞ்சு போனா நம்மளுக்கு எது கண்ணில் படும்? குருவோட பாதங்கள். ஸோ குருவோட பாதத்தை பிடிச்சுக்கிட்டாலே போதும். என்ன பண்ணணும், அதை தொடர்ந்து தியானிச்சாலே நம்மளுக்கு முக்திக்கான வழியை குரு தருவார். இப்போ மகாபாரதத்துல ஒரு நிகழ்ச்சி, போர் ஆரம்பமாக போகுது. அப்போ அர்ஜுனனும் ரெண்டு பிரிவு இருக்கு இல்லையா, கௌரவர்களும் பாண்டவர்களும். பாண்டவர்கள் சார்பா அர்ஜுனனும் கௌரவர்கள் சார்பா துரியோதனனும் கிருஷ்ணருடைய ஆதரவை கேட்கறதுக்காக போறாங்க. அப்படி போறப்போ துரியோதனன் வந்து அப்ப அந்த, அந்த நிலையில அவர் என்ன அரசர், மத்தியான வேளையில கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக போறாங்க. போறப்போ கிருஷ்ணர் உறக்கத்துல இருக்கார். போய் காத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ், துரியோதனன் உள்ள போறான். போனோன்னா அவன் என்ன பண்ணிட்டான்னா, கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்கும்போது அவரோட தலை பக்கத்துல உட்காரு. அவனுக்கு வந்து ஆணவம், நான் அரசன், நான் என் கால் கிட்ட போய் உட்காருன்னு தலை கிட்ட போய் உட்கார்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனன் வரான். வந்த உடனே அர்ஜுனன் என்ன பண்ணுவாருன்னா, எப்பவுமே கிருஷ்ணர் மேல பக்தியானவர். அவர் என்ன பண்றாரு, நேரா போய் கிருஷ்ணருடைய பாதத்து பக்கத்துல உட்கார்ந்துக்கிறார். இப்போ கிருஷ்ணர் உறக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிறார். எந்திரிச்ச உடனே முதல் யார் கண்ணில் படுவா? அர்ஜுனன் தான் கண்ணில் படுவாங்க. கண்ணில் பட்டோடனே அர்ஜுனன் கிட்ட பேச போறார். உடனே துரியோதனனுக்கு தாங்க முடியல, நான் தான் முதல்ல வந்தேன், என்கிட்ட பேசாம நீங்க எப்படி அர்ஜுனன் கிட்ட பேசலாம் அப்படின்னு உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, சரி பொறுப்பா அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு எதுக்காக வந்தீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்போ துரியோதனன் என்ன சொல்றான்னா, போர் ஆரம்பமாக போகுது, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும், அதுக்காக நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, இப்போ கிருஷ்ணர் ரெண்டு ஆப்ஷன் வைக்கிறார் துரியோதனனுக்கு. நான் வேணுமா, என்னோட படை வேணுமா? துரியோதனன் மனசுக்குள்ள கணக்கு போடுறாரு, இந்த ஆள் வந்தா தொல்லை தாங்க முடியாது, அதை பண்ணாத இதை பண்ணாத, அதுல பல ட்விஸ்ட், இவர் நேரா ப-, நேரடியா பேசுறாரா மறைமுகமா பேசுறாரா என்ன பொருளை பேசுறாருன்னு அவருக்கு புரிஞ்சுக்கவே வாய்ப்பில்லை. ஸோ இந்த ஆள் வர்றது நம்மளுக்கு பிரச்சனை, அதுக்கு பதிலா இவரோட படை வந்தா சொன்ன பேச்சை கேட்டுட்டு கப்பு சிப்புன்னு வேலை செய்வாங்க, அவங்களே போதும் அப்படின்னு என்ன பண்றாரு, நீங்க வேண்டாம் உங்க படை வந்தா போதுன்னு துரியோதனன் சொல்லிடுறாரு. உடனே அவர் அர்ஜுனன் பக்கம் திரும்புறாரு. அர்ஜுனா உனது நிலை என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க வந்தா போதும் சுவாமி, நாங்க எதை வேணாலும் நாங்க ஜெயிச்சிருவோம், நீங்க வேணும், நீங்களே முழுசா வாங்கன்னு சொல்லி அர்ஜுனன் ரொம்ப விவரமான ஆள், ஸ்மார்ட் ஒர்க், இதைத்தான் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு வாங்குறதை விட அவரே வந்துட்டாருன்னா எல்லாமே கிடைச்சிடும் இல்லையா? அதனால பணிவு என்ன பண்ணும்னா எல்லாத்தையும் அவருக்கு முழுமையா கிடைக்க வச்சு. ஸோ குருவோட பாதத்தை பிடிச்சிட்டா என்ன ஆகும், நம்மளுக்கு எது எது வேணுமோ அதை நம்மளுக்கு அவரு கிடைக்க வைப்பார். மந்திரம் மூலம் குரோர் வாக்கியம். நீங்க மந்திரமா வேற எதையுமே பெருசா கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்க வேண்டாம். இப்ப நம்மளுக்கு என்னன்னா நம்மளோட சூழல் கொஞ்சம் அந்த பக்கம். இப்ப நம்மளோட சூழல் என்னன்னா வேலைகள், எல்லாருமே வேலையில தான் இருக்கீங்க, யாருமே ஃப்ரீயா கிடையாது. காலையில ஆரம்பிச்சா நைட்டு தூங்க போற வரைக்கும், அடுத்த நாளைக்கு என்ன செய்யலாங்கிற வரைக்கும் நம்மளுக்கு வேலைகள் இருந்துகிட்டே இருக்கு. இதுல எங்க நான் தியானம் பண்றது, எங்க நான் குருவை கும்பிடுறது, எங்க நான் பூஜை பண்றது, இதெல்லாம் வந்து நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனா கிடைக்கிற நேரத்துல இப்போ ஒண்ணும் வேண்டாம், வீட்டுல நம்ம எல்லாம் வீட்டு வேலை செய்வோம் இல்லையா, அந்த பாத்திரம் விளக்குற நேரத்துல கூட குருவோட வார்த்தைகளை மந்திரத்தை சொல்லிட்டே செய்யணும். வேற ஒண்ணுமே வேண்டாம், நீங்க உட்கார்ந்து மணிக்கணக்குல தியானம் பண்ண வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிற நேரத்துல, ஓய்வு நேரம்னு ஒதுக்க வேண்டாம், இருக்கிற நேரத்துல குருவோட மந்திரத்தை சொல்லுங்க. அதை செஞ்சாலே போதும். குரு என்ன பண்ணுவாருன்னா, சரிப்பா இடைவிடாம என்னையே நினைச்சிட்டு இருக்கான், போனா போட்டு விடு, நம்ம கொடுத்துடலாம், அவன் என்ன கேட்கறானோ கொடுத்துடலாம். இன்னொன்னு, இது ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்றது எப்படின்னா, நம்ம கேட்டா எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்போம். இப்போ குரு தான் பொறுப்புன்ட்டா அவர் என்ன பண்ணுவாருன்னா, பெரிய இடத்து, இப்போ ராஜா கையில பிச்சை வாங்கினா எவ்வளவு கிடைக்கும், பல லட்சம் கிடைக்கும். இப்போ சாதாரணமா ஒரு பிரபு கிட்டயோ ஒரு சாதாரண ஆள்கிட்ட போய் பிச்சை கேட்டா ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுவார். இப்போ பெரிய ராஜாட்ட போய் நீங்க பிச்சை கேட்குறீங்க, என்ன கொடுப்பாரு, மொத்தமா பணத்தை அள்ளி கொடுத்துருவாரு. குருவை கும்பிடுறது அதுதான், மொத்தமா அள்ளி உங்களுக்கு என்ன வேணும், நம்ம நம்மளுக்கு என்ன வேணும் நம்மளுக்கே தெரியாது. ஆனா குரு நம்மளுக்கு என்ன வேணும், நம்ம சந்ததிகளுக்கு என்ன வேணுங்கிற வரைக்கும் அவர் யோசிச்சு ஒன்னொன்னையும் பண்ணுவார். ஸோ குருவோடைய வாக்கியத்தை புடிச்சிட்டா போதும். இதுக்கு மேல தான் திருவள்ளுவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஒரு குறளையும் கடைசி ஒரு ஒரு அதிகாரத்தோட இறுதியிலையும் கன்க்ளூஷன் மாதிரி ஒண்ணு கொடுப்பார். இதுதான்டா முடிவு, இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு நச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதே தான் இப்போ குரு கீதையில கடைசி அந்த ஸ்லோகத்தோட இறுதியில என்ன சொல்றாங்கன்னா, மோட்ச மூலம் குரோ கிருபா. மோட்சத்துக்கு வழி என்ன? குருவுடைய கருணை மட்டுமே நம்மளை மோட்சத்துக்கு, மோட்சம்னா முக்தி நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். ஸோ ஒரு ஒரு ஆன்மாவுடைய லட்சியமும் என்னன்னா மோட்சத்தை அடையிறது மட்டும்தான். நீங்க இப்ப என்ன நிலையில வேணாலும் நம்ம மனசு இருக்கலாம். ஒரு ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா குருவை பிடிச்சி மோட்சத்துக்கு போகணும். நான் எவ்வளவு நாள் இதே மாதிரி உழண்டுட்டே இருக்கிறது, எத்தனை பிறவிகள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, இதுக்கு ஒரு முடிவு வேணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு விஷயத்த ஒரு டைம் செய்யலாம், ரெண்டு டைம் செய்யலாம். இதுவே பிறவி பிறவியா சலிக்க சலிக்க செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கஷ்டம். வாழ்க்கைங்கிறது சாதாரணமானது இல்லை. எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கணும். சுகமா இருக்கிறவங்க யாருமே இல்லை. வசதியானவங்க அவங்களுக்கு தகுந்த பிரச்சனையோடு இருப்பாங்க. ஏழை அன்னைக்குரிய உணவுக்குரிய பிரச்சனையும் பார்ப்பான். பணக்காரன் இந்த இடம் வாங்கலையே அந்த இடம் வாங்கலையேன்னு அவங்களுக்குரிய பிரச்சனையும் பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு. மனித பிறவி எடுக்கிற அத்தனை பேர்த்துக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு வழி முக்தி கிடைக்கணும் அப்படின்னா யாரை பிடிக்கணும்? குருவை மட்டும்தான் பிடிக்கணும்னு குரு கீதை சொல்லுது. இதை திருமந்திரத்துல திருமூலர் ரொம்ப எளிமையா, ரொம்ப ரொம்ப எளிமையா அழகா இருக்கு இந்த வார்த்தைகள். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. ஸோ தெளிவுனா எது? குருவோட உருவத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னன்னா குரு முன்னாடி இந்த அட்டண்டன்ஸ் நான் கரெக்டாக போட்டேன், நான் கரெக்டாக வந்துட்டே தான் இருக்கேன் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி காமிக்கிற மாதிரி. தினம் நான் குருவை பார்க்குறேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவரோட பார்வை என்ன பண்ணும்?
ஆனால் என்ன ஆகுதுன்னா, எல்லாம் சுற்றி பார்த்து பேசுறதுக்கு இடைஞ்சலா இருக்குது.
அட எப்போ பாரு நம்ம தலை சுத்திட்டே இருக்குது இந்த நாய், ஏதோ ஒன்று செய்யலாம்னாவது குருவுக்கு தோண ஆரம்பிச்சு.
நீங்கள் சேரில் உட்காந்துட்டு கையை வச்சு பிடிச்சிக்கோங்க.